இப்போ இந்த 100 நாள் திட்டத்தில் வேலை செய்கிறவங்க முழுசாக அந்த வேலை செய்கிறது கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த திமுகவுடைய உடன்பிறப்புகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய போராட்டத்துக்கு இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் கூட்டு போயிடுறாங்க. அவங்களோட ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த 100 நாள் வேலை திட்டத்தை வேலை செய்கிறவங்களை கூட்டு போயிடுறாங்க. எந்த ஏரியும் தூர்வாரப்படலை, எந்த ஒரு பராமரிப்பு பணியும் நடக்கலை, எந்த ஒரு கால்வாயும் சீரமைக்கப்படலை. சின்ன சின்ன வேலை தான் கொடுக்குறாங்க இவங்களுக்கு. எந்த ஒரு வேலையுமே தமிழகத்தில் இந்த கிராமப்புறத்தில் நடக்கலை. அப்படின்னும் போது இந்த 39,000 கோடி நிதி எங்கே போச்சு? அப்ப தமிழக அரசு கடனும் வாங்குது, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியும் செலவு பண்ணுது. அப்போ ஊழல் செய்வதற்காகவே கடன் வாங்குறாங்க, ஊழல் செய்வதற்காகவே மத்திய அரசு பணம் வாங்குறாங்க, மக்களுக்கு போக வேண்டிய நிதி எல்லாத்தையுமே நிறுத்தி வைக்கிறாங்க. அப்போ தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா 3 விஷயத்துல கொள்ளடிக்கிறாங்க அவங்க. அதுவும் ஏழை எளிய மக்கள் கிட்ட. ஒன்னு டாஸ்மாக் 10 ரூபா வாங்குறது, ரெண்டாவது இந்த 100 நாள் வேலை திட்டம், மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா தொழில் தொடங்குவதற்கும் லாய்க்கு இல்லை, நிதியை நாங்கள் கொடுத்தாலும் செலவு பண்றதுக்கு லாய்க்கு இல்லை, ஊழல் செய்வதற்கு மட்டுமே லாய்க்கு இருக்கக்கூடிய குடும்ப கட்சியாகத்தான் அந்த திமுகவும் அந்த திமுகவுடைய கூட்டணி அரசாங்கம் இங்கே. அதாவது இந்தியாவிலேயே அதிகமாக ஊழல் செய்யக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, இந்தியாவிலேயே அதிகமாக ஊழல் செய்யக்கூடிய கட்சி திமுக. அந்த திமுகவுடைய தலைவர் தான் ஸ்டாலின். அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் அப்படிதான் பேசுவார். ஏன்னா ஒவ்வொரு குடிகாரங்கிட்டையும் 10 ரூபாய் கொடுறான்னு பிச்சை எடுக்குது. செந்தில் பாலாஜியோட கவர்மெண்ட் பிச்சை எடுக்குது, முதலமைச்சரோட கவர்மெண்ட் பிச்சை எடுக்குது. ஒவ்வொரு ஒயின் ஷாப் வாசப்படி பிச்சை எடுக்கிறாங்க. அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறந்த பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
4 ஆண்டுகள்ல வரலாறு காணாத ஒரு நிதியை 100 நாள் வேலை திட்டத்திற்கு வந்து ஒதுக்கி இருக்காங்க. 39,339 கோடி ரூபாய் வந்து மற்ற மாநிலங்களை விட தமிழகத்திற்கு தான் அது அதிகம். இதுல வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு முறைகேட்டுல முதலமைச்சரே வந்து நேரடியாக வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறார். இந்த ஈடிக்கு அமலாக்கத்துறைக்கு வந்து ஒத்துழைக்க தயாரா அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அதாவது இவங்க இப்போதைக்கு இருக்கிற இந்த திமுக அரசு என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு, அதாவது முதல்ல கல்வி நிதி கொடுக்கலன்னு சொன்னாங்க, இப்போ வந்துட்டு இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கான நிதி கொடுக்கலன்னு சொல்றாங்க. இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கான நிதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களை விட இன்க்ளூடிங் உத்தரப்பிரதேஷ், அதாவது இங்கே 8 கோடி மக்கள், உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கோடி மக்கள், 20 கோடி மக்களுக்கே 38,000 கோடி தான் இந்த 4 வருஷத்துல மத்திய அரசு கொடுத்துருக்கு. ஆனால் வெறும் 8 கோடி மக்கள் தொகை இருக்கிற இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டுமே 39,000 கோடி கொடுத்துருக்குன்னா, அப்போ மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நீங்க பார்க்கல. இங்கே நீங்க கேட்கற நிதி, ஏன்னா இவங்க இவ்வளவு பேர் ஒர்க் பண்றாங்கன்றது இவங்க ஒரு கணக்கு காட்டுறாங்க. அந்த கணக்கு ஏற்ற மாதிரி புள்ளி விவரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பணத்தை கொடுக்குறாங்க. இப்போ ஒரு கிராமம்னு எடுத்துக்கிட்டாக்கா, ஒரு கிராமத்தில் இவ்வளவு பேர் 100 நாள் வேலை திட்டம் ஈடுபடுறாங்க, அதே போல் இந்த மாநிலம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அப்படி மாநிலம் என்ன ரிப்போர்ட் கொடுக்குதோ அது பிரகாரம் நிதி ஒதுக்குவாங்க. அப்போ அதிகபட்சமான நபர்கள் இங்கே வேலை செய்யறதா பொய் கணக்கு கொடுத்துருக்கிறாரு முதல்வர். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த 100 நாள் திட்டத்தில் வேலை செய்யறவங்க முழுசா அந்த வேலை செய்யறது கிடையாது. இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த திமுகவுடைய உடன்பிறப்புகள் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய போராட்டத்துக்கு இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் கூட்டு போயிடுறாங்க. அவங்களோட ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த 100 நாள் வேலை திட்டத்தை வேலை செய்யறவங்களை கூட்டு போயிடுறாங்க. இவங்களுடைய பொதுக்கூட்டங்களுக்கு இந்த 100 நாள், அதாவது கணக்கு என்னன்னாக்கா இவங்க வேலைக்கு வந்த மாதிரி கணக்கு. ஆனால் இவங்க போறது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பொதுக்கூட்டத்துக்கு, ஆர்ப்பாட்டத்துக்கு, திமுகவுடைய நிகழ்ச்சிகளுக்கு போறது தான் இவங்களுடைய வழக்கம்.
இதுக்கு போயிட்டா இங்க 100 நாள் வேலை திட்ட சம்பளம் வந்துடும்.
கணக்கு எழுதிடுறாங்க, இவங்க கணக்கு எழுதிடுறாங்க. அது இல்லாமல் இப்போ ஒரு கிராமத்தை ஒரு 100 நாள் வேலை திட்டத்தில் ஒரு 60 பேர் போகிறாங்க, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்கன்னு சொன்னால் இவங்க 75 பேராக கணக்கு எழுதிடுவாங்க. ஏன்னா அதற்காக நியமிக்கப்பட்ட அந்த அது வந்து அந்த அந்த ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அதிலே ஒரு லேடியை நியமிச்சிருவாங்க. ஒரு லேடியோ ஒரு ஆணையோ ஒரு ஆள் நியமிச்சிருவாங்க. நியமிச்சுட்டு அவர் கொடுக்குறதா கணக்கு. அவர் என்ன பண்ணுவார், இன்னைக்கு 70 பேர் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு அவர் ஒரு கணக்கு கொடுத்துருவார். இவங்க அதை 70 பேர் எழுதிட்டு, ஆனால் இவங்களுக்கு தெரியும் 50 பேர் தான் வந்திருக்காங்க. அப்போ நீ கொஞ்சம் கமிஷன் எடுத்துக்க, நான் கொஞ்சம் கமிஷன் எடுத்துக்கிறேன். இப்படி வேலை செய்யாமலேயே இப்போ இவ்வளவு நிதி 39,000 நிதி வாங்கியிருக்காங்க, இவ்வளவு ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா என்ன வேலை நடந்திருக்கு? குடிமராமத்து பணி ஏதாவது நடந்திருக்கணும் இல்லையா? எந்த பணியுமே நடக்கல, எந்த ஏரியும் தூர்வாரப்படலை, எந்த ஒரு பராமரிப்பு பணியும் நடக்கல, எந்த ஒரு கால்வாயும் சீரமைக்கப்படலை. சின்ன சின்ன வேலை தான் கொடுக்குறாங்க இவங்களுக்கு. எந்த ஒரு வேலையுமே தமிழகத்தில் இந்த கிராமப்புறத்தில் நடக்கல. அப்படின்னும் போது இந்த 39,000 கோடி நிதி எங்க போச்சு? அது எதன் மூலம் போச்சு? இப்போ ஒவ்வொரு முறையுமே வந்து மத்திய அரசு இவங்க நிதி கொடுக்குறாங்க. இப்போ நிதிங்கிறது எப்படி பண்ணுவாங்கன்னா ஒரு கணக்கில் ஒப்படைச்சிருவாங்க. அங்கிருந்து ஒரு அமௌண்ட்டை ஒரு டேலி ஒப்படைப்பாங்க. அப்போ அந்த கணக்கு தமிழக அரசுடைய கணக்குக்கு வந்துடுது. அவங்க அந்த பணத்தை எதுக்கு செலவு பண்றாங்க? இப்போ ஒவ்வொரு விஷயத்துக்குமே தமிழக அரசுக்கு பணம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்குமே அனைத்து துறைகளையும், நெடுஞ்சாலையாக இருக்கட்டும், இந்த 100 நாள் பராமரிப்பாக இருக்கட்டும், கல்வி நிதியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை நீங்க என்ன பண்றீங்க? இந்த மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணமெல்லாம் இல்லாம இவங்க தனியா 4.5 லட்சம் கோடி இந்த 4 வருஷத்துல வாங்கியிருக்காங்க. ஒன்னு தெரிஞ்சுக்குங்க, 50 வருடத்துல தமிழ்நாடு வாங்கிய கடன் 4.5 லட்சம் கோடி. எத்தனை வருஷத்துல? 1950ல இருந்து 1947 இருந்து இந்த 2021 வரைக்குமே தமிழக அரசு வாங்கிய கடன் பார்த்தீங்கன்னாக்கா 4.5 லட்சம் கோடி. இந்த 2021ல இந்த 2025க்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா இந்த 4 வருஷத்துல இவங்க வாங்கின கோடி கடன் பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் கோடி. கணக்கு பார்த்துங்க, கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷத்துல இவங்க ஒரு 4.5 லட்சம் கோடி தான் தமிழக அரசு வாங்கியிருக்கு. ஆனா இவங்க 4 வருஷத்துல இந்த அமௌண்ட்டை வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா அப்போ வளர்ச்சி என்ன? இன்னைக்கு செந்தில் பாலாஜி சொல்றாரு, நம்ம கிட்ட இப்போ கரண்ட் இல்லை, இந்த கோடை காலம் வருகிறது, கரண்ட் தேவைப்படுது, 20,000 மெகாவாட் கரண்ட் தேவைப்படுதுன்னு சொல்றாரு. ஆனால் நம்ம கிட்ட உற்பத்தின்னு பார்த்தீங்கன்னாக்கா 14,000 மெகாவாட் தான், 6,000 மெகாவாட் நம்ம வெளியே இருந்து வாங்கணும்னு சொல்றாரு. அப்போ நீங்க இந்த 4 வருஷத்துக்கு என்ன கழட்டினீங்க? 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டீங்க, இந்த 100 நாள் வேலை திட்ட காசையும் எடுத்துட்டீங்க, அப்புறம் இந்த கல்விக்கு நிதி கொடுத்த காசையும் எடுத்துக்கிட்டீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? இப்போ 6,000 மெகாவாட் நீ கடன் வாங்குவ, அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கற. அப்ப தமிழக அரசு கடனும் வாங்குது, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியும் செலவு பண்ணுது. அப்போ ஊழல் செய்வதற்காகவே கடன் வாங்குறாங்க, ஊழல் செய்வதற்காகவே மத்திய அரசு பணம் வாங்குறாங்க, மக்களுக்கு போக வேண்டிய நிதி எல்லாத்தையுமே நிறுத்தி வைக்கிறாங்க. இப்போ மத்திய அரசு ஏன் இந்த நிதியை நிறுத்துறாங்கன்னு சொன்னா 4 வருஷம் நிதியை கொடுத்துட்டாங்க, 39,000 கோடி 4 வருஷம் நிதியை கொடுத்துட்டாங்க. இந்த வருஷம் ஏன் நிறுத்துறாங்கன்னு சொன்னா நீ போலி கணக்கு கொடுத்துருக்கிற, இது தெரிஞ்சிருச்சு.
அதாவது எப்படி இந்த புதிய கல்விக் கொள்கையில இந்த பிஎம்சி திட்டத்துக்கு வந்து 2 வருஷம் நிதியை வாங்கிட்டு 3வது வருஷம் அந்த திட்டத்தை அமல்படுத்தாமையே நிதி கொடுன்னு கேட்டு மக்களை ஏமாத்தினாங்களோ, அதே போல இந்த விஷயத்துக்கு 4 வருஷம் நிதியை வாங்கிட்டு அது அந்த மக்களுக்கு கொடுக்காம இப்போ இந்த வருஷம் நிதியை கொடுன்னு கேட்கறாங்க. மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, நீ நிதி கொடுன்னு கேட்கறல, அதுல இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கு, நீ இவ்வளவு பேர் வேலை செஞ்சாங்கன்னு கணக்காட்டிருக்கு. என்ன வேலை செஞ்சாங்க, என்ன வேலை நடந்திருக்கு தமிழ்நாட்டில், கிராமப்புறங்கள்ல தமிழ்நாட்டில் என்ன வேலை நடந்திருக்குன்னு கேட்கறாங்க. அதற்கு பதில் இல்லை. அப்போ ஒரு கிராமத்துல 100 பேர் வேலை செய்யறாங்கன்னு சொல்றேன், ஆனா கணக்குல வந்துருக்குது 50 பேர் தான். அப்ப மீதி 50 பேர் காசு எங்க? அப்ப இவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை. அது இல்லாம நான் 100 நாள் வேலை திட்டத்துல வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த வேலையை அவங்கள செய்ய விடாம நீ எங்க கூட்டு போற? உன்னுடைய கட்சி நிகழ்ச்சிக்காக கூட்டு போற. அதுக்காக மத்திய அரசு நிதி கொடுக்குது, அதுக்காக மத்திய அரசுடைய வரி பணத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. இங்க மக்கள் கொடுக்குற வரி பணம் யாருக்கு போகுது? திமுக குடும்பத்துக்கு போகுது. அப்ப தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா 3 விஷயத்துல கொள்ளடிக்கிறாங்க அவங்க. அதுவும் ஏழை எளிய மக்கள் கிட்ட. ஒன்னு டாஸ்மாக் 10 ரூபா வாங்குறது, ரெண்டாவது இந்த 100 நாள் வேலை திட்டம், மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த தூய்மை பணியாளர்கள் என்ற பேரில் அவங்க 542 கோடி அதில் வேற கொள்ளை அடிச்சிருக்காங்க. இப்போ தொடர்ந்து இவங்க கையை வைக்கிறது யார்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஏழை எளிய மக்கள் கிட்ட தான் அவங்க கையை வைக்கிறாங்க. இப்போ இந்த கூட்டுறவு நிதி கூட பாருங்க, ஒரே தேதியில குறிப்பிட்ட ஒரு 5 நாள்ல 54 பேருக்கு 542 கோடி ரூபாய். எவ்வளவு? 5 நாள்ல கணக்கு துவங்கின 5 நாள்ல. இப்ப நான் இருக்கேன்னா நான் ஒரு தூய்மை பணியாளர், அதுக்கு ஒரு திட்டம் கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து சுய வேலை செய்வதற்காக ஒரு ஃபண்டு ஒதுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அஜெண்டா போட்டாங்க திமுக அரசு. போட்ட உடனே அதை கையில் எடுத்த முதல் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்பவுமே இந்த ஒட்டுண்ணி காங்கிரஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒட்டுண்ணி காங்கிரஸ். அந்த ஒட்டுண்ணி காங்கிரஸோட தமிழக தலைவர் இவர் தான் இந்த எடுக்கிற. ஏன்னா காஞ்சிபுரம் கூட்டுறவு வங்கி இவர் கையில் எடுக்கிறார். எடுத்துட்டு செல்வ பெருந்தகை கையில் எடுத்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா 54 தூய்மை பணியாளர்களுக்கு ஒரே நாள்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுக்குறார்.
செல்வ பெருந்தகை,
54 பேருக்கு ஒரே நாள் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு அடுத்த நாள் அவங்க லோன் அப்ளை பண்ண சொல்றாரு. இந்த ஸ்கீம்ல லோன் அப்ளை பண்ண சொல்றாரு எம்எஸ்எம்இ ஸ்கீம்ல. அப்போ எம்எஸ்எம்இ ஸ்கீம்ல என்ன பண்றாங்க, 66 லட்சம் ரூபாய் ஒரு நபருக்கு, எவ்வளவு? 66 லட்சம் ரூபாய் ஒரு நபருக்கு லோன் சாங்ஷன் பண்றாங்க. எத்தனை நாள்ல? 5 நாள்ல 54 பேருக்குமே சாங்ஷன் பண்ணிடுறாங்க. அதுல சப்சிடி பாத்தீங்கன்னா 35 லட்சம் ரூபாய். 35 ரூபாய் நீ கட்ட தேவையில்லை, நீ கட்ட வேண்டிய பணம் 29 லட்சம் தான். ஆனா 6 மாதம் ஆகுது. இந்த 54 பேருக்கு இந்த காஞ்சிபுரம் கூட்டுறவு சங்கம் மூலியமா கொடுத்த பணம் மட்டுமே கிட்டத்தட்ட 542 கோடி 54 லட்சம் பேருக்கு, இந்த 54 பேருக்கு. அப்ப இந்த 6 மாதத்துல ஒருத்தருக்கும் டியூ கட்டல. நீ யோக்கியமானவனை, நீ நல்ல ஒரு ஒர்க்கரை நீ கொடுத்திருந்தா அவன் அட்லீஸ்ட் ஒரு 3 மாசம்னாச்சும் பணம் கட்டியிருப்பான்.
இந்த பணம் யாருக்கிட்ட போய் சேர்ந்தது?
அதுதான் போலியான ஒரு நபரை உருவாக்கி போலியான ஒரு நபருக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்து போலியான நபருக்கு பணத்தையும் கூட்டுறவு வங்கி மூலியமா செலுத்த வச்சு அந்த பணத்தை இந்த காங்கிரஸ் செல்வ பெருந்தகை கையாடல் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்த தகவலை தான் இவர் வெளியிடுறார். யாரு? சவுக்கு சங்கர் வெளியிடுறார். அதனால தான் தூய்மை பணியாளர் என்ற போர்வையில ரவுடிங்க போய் அவர் வீட்டில் இவ்வளவு அராஜகம் பண்ணி மலத்தெல்லாம் தெளிச்சு சிறுநீர்லாம் பண்ணி அவ்வளவு எவ்வளவு மோசமாக நடந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு மோசமாக நடந்து இது வரைக்கும் அவங்க நடவடிக்கை இல்லை. தப்பா? இது கேட்டது தப்பா?
செல்வ பெருந்தகை தான் வந்து இதற்கு வந்து என் மேல இருக்கக்கூடிய வெறுப்புனாலதான் வந்து இந்த மாதிரியான ஒரு தகவல் சர்ச்சைகள் எல்லாமே பரப்பிட்டு இருக்கிறதா வந்து அவர் தெரிவிச்சாங்க.
இவர் மூலமாகத்தான் இவர் தான் காஞ்சிபுரம் கூட்டுறவு வங்கியில போய் பேசி லோன் வாங்கி கொடுத்தாருங்கிறது அந்த வங்கியே சொல்லும் போது அப்புறம் வேற என்ன வேணும் அதுக்கு மேல? அந்த வங்கி நிர்வாகம் சொல்லுது, யார் உங்களுக்கு ஜவாப்தாரினா இவர் தான் இருந்தாருன்னு சொல்றாங்க. இவர் மூலியமா தான் கடனை வாங்கியிருக்கிறாங்க. 542 கோடி கடனை வாங்கிட்டு நீ ஒரு ரூபா கூட கட்டலைன்னு சொன்னா நீ கட்டியிருக்கணும்ல. நான் என்ன சொல்றேன், நான் 54 பேருமே கட்டலன்னா எப்படிங்க ஆகுறது? அது
இப்போ அது அந்த அக்கௌண்ட்டுக்கு சொந்தக்காரருக்கு வந்து அந்த பணம் போய் சேரவே இல்லை.
சேரவே இல்லை.
அது வந்து எடுத்துக்கிட்டது வந்து இந்த நபர்கள் எடுத்துக்கிட்டாங்க.
ஆமா, அப்படி அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் இருக்காங்க இல்லையா, லோன் சாங்ஷன் ஆச்சுன்னு சொல்றோமே, அவங்களுக்கு போய் விசாரிச்சா இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு லோன் வந்தது தெரியாதுங்கிறாங்க. அப்போ இதற்கு ஒரு நடவடிக்கை ஏன் இது வரைக்கும் தமிழக அரசு எடுக்கல? இதுக்கு ஏன் நீங்க ஒரு விசாரணை குழு அமைக்கல? அப்போ இது இங்க மட்டும் கிடையாது, இது தமிழ்நாடு ஃபுல்லாவே இந்த மாதிரி ஸ்கீம்ல இந்த மாதிரி ஏகப்பட்ட குளறுபடி நடந்திருக்கு. மத்திய அரசோட பணம் இது மொத்தமும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம், எம்எஸ்எம்இங்கிறது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம். அப்போ நீ ஒவ்வொரு துறையிலையுமே இப்படி நீ திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் முறைகேடு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மக்களுக்கு செல்ல வேண்டிய பணங்க இதெல்லாம். இதெல்லாம் யாருக்கு போக வேண்டிய பணம்? ஏழை மக்களுக்கு. துப்புரவு தொழிலாளர் யாரு? ஏழையா தானே இருப்பான். 100 நாள் வேலை செய்யறவன் யாரு? ஏழையா தானே இருப்பான். டாஸ்மார்க்கில் 10 ரூபா கொடுத்துட்டு சரக்கு அடிக்கிறான் பாருங்க, 140 ரூபா சரக்கு, அவன் யாரா இருப்பான்? ஏழையா தானே இருப்பான். அப்போ ஒவ்வொரு ஏழை கிட்ட இருந்தும் 10 ரூபா, 64 லட்சம் ரூபாய், 100 நாள் வேலை திட்டத்துக்கு 250 ரூபா நீ திருடிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் மக்களுக்கு எப்படிங்க மத்திய அரசு மேல குறை சொன்னா எப்படி? அப்ப மத்திய அரசு நிறுத்துறாங்க அந்த ஃபண்டை. நீ என்ன சொல்ற? எங்களுக்கு வர வேண்டிய பணம் நீ கேட்குற, நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் அது முறையாக நீ பயன்படுத்தணும்ல. நீ பயன்படுத்தாதப்ப நாங்கள் எப்படி அந்த ஃபண்டை உனக்கு கொடுக்குறதுன்னு கேட்குறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு ஒரு பெரிய தொழிற்சாலை, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொழிற்சாலை தெலுங்கானாக்கு போயிருச்சு. இன்னைக்கு தொழில் தொடங்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இல்லைன்னுட்டு கிட்டத்தட்ட இந்த ஒரு 4 வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 16 நிறுவனங்கள் மற்ற மாநிலத்துக்கு போயிருச்சு, பெரிய பெரிய நிறுவனங்கள். அப்போ தொழில் தொடங்குவதற்கும் லாய்க்கு இல்லை, நிதியை நாங்கள் கொடுத்தாலும் செலவு பண்றதுக்கு லாய்க்கு இல்லை, ஊழல் செய்வதற்கு மட்டுமே லாய்க்கு இருக்கக்கூடிய குடும்ப கட்சியாகத்தான் அந்த திமுகவும் அந்த திமுகவுடைய கூட்டணி அரசாங்கம் இங்க இருக்கு.
ஆனா இந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. ஏடிஎம்ல இருந்து வந்து 2 ரூபாய் வந்து அதிகப்படுத்திருக்கீங்க, கட்டண உயர்வு பண்ணியிருக்கீங்க. இது வந்து ஏழை மக்கள், அதாவது இந்த 100 நாள் வேலை திட்டத்துல வந்து ஏடிஎம் மூலமா பணம் எடுக்கிறவங்க, அதே மாதிரி நாங்க கொடுக்குற 1000 ரூபாய், அந்த 1000 ரூபாய் வந்து அக்கௌண்ட்ல இருந்து எடுக்கக்கூடிய ஏழை எளிய பெண்கள், இவங்க எல்லாத்தையுமே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு சுரண்டலான வந்து ஒரு விஷயத்தை மத்திய அரசு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்னு வந்து அவர் வந்து கடுமையான தாக்குதல் செஞ்சிருக்காரு.
ஒரு அதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் சொல்றேன் கேளுங்க. பிரதமருடைய இலவச வங்கி கணக்கு இருக்கு தெரியுங்களா?
ஆமா
அந்த இலவச வங்கி கணக்கில் நீங்கள் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னாக்கா இந்த சர்வீஸ் சார்ஜ் எதுவுமே அதில் கிடையாது. இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் எல்லாருமே வச்சிருக்கிறது பிரதமருடைய வங்கி கணக்கு தான். அது இல்லாமல் ஏழை ஏழை மக்கள் நிறைய பேர் வச்சிருக்கிறது இன்னைக்கு பிரதமரோட வங்கி கணக்கு தான்.
ஆமா.
இது பிரதமருடைய வங்கி கணக்கு பொருந்தாது. தயவு செஞ்சு நம்ம புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க 50 கோடி பேருக்கு மேலே பிரதமருடைய வங்கி கணக்கு வச்சிருக்காங்க. இது பிரதமரோட வங்கி கணக்கு பொருந்தாது. அது மட்டும் இல்லாமல் நீ ஒரு தடவை எடுத்தாலும் 2 ரூபா பிடிக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் சொல்லி ஒரு 5 தடவை 6 தடவை நீ எடுத்தா மட்டும், அதுக்கு மேலே போனாதான் சர்வீஸ் சார்ஜ்னு பிடிக்கிறாங்க. நீ ஒரு தடவை ஒவ்வொரு தடவை எடுக்கும் போது 2 ரூபாங்கிறதுலாம் பொய். இப்படிதான் பொய் சொல்லி பொய் சொல்லி பொய்யின் மொத்த உருவமாக முதல்வர் இருக்கிறார். மக்களை திசை திருப்புறார். அவருடைய கையாலாகாத தனத்தை அவர் ஊழலை மறைப்பதற்காக மக்களை திசை திருப்புறாரு. இது வந்து அப்பட்டமான பொய்.
அப்ப எத்தனை தடவைக்கு மேல எடுத்தா அந்த 2 ரூபா பிடிக்கிறாங்கன்னு சொல்லணும்ல. இது வந்து மத்திய அரசு ரூல்ஸ் கிடையாது, ஆர்பிஐ போடுறது. ஆர்பிஐ கிட்ட யாரு கேட்பா? பொதுத்துறை நிறுவனமா கேட்குது. இதுல தனியார் வங்கிகளும் இருக்குல்ல, ஐசிஐசிஐ வங்கி தனியார் நிறுவனம், ஹெச்டிஎஃப்சி தனியார் நிறுவனம், ஹெச்எஸ்பிசி தனியார் நிறுவனம், ஸ்டாண்டர்ட் சார்ட்டர் தனியார் நிறுவனம். இவங்கெல்லாம் ஒரு கோரிக்கை வைச்சது காரணமாகத்தான் நம்ம ரிசர்வ் பேங்க் சொல்லுது. இது மத்திய அரசோட வழிகாட்டுதல்படியா பண்றாங்க.
ஆனா ஏழைகள் அட்டையை தேய்ச்சிட்டு இருக்காங்க, பணக்காரர்கள் வந்து பணத்துல தெளிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறாங்க.
இல்ல, எந்த ஏழைகள் அட்டையை அவ்வளவு பணமும் வச்சிருக்காங்க? ஒரு மாசத்துல 5 தடவைக்கு மேல தேய்க்கிற அளவுக்கு அவ்வளவு வருமானமா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. 100 நாள் வேலை திட்டத்துல எவ்வளவுங்க சம்பளம்?
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து 60 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, இப்போ வந்து 300 ரூபாய் வந்துருச்சு.
இப்போ கிட்டத்தட்ட 300 ரூபான்னு வச்சுங்களேன். அந்த 300 ரூபா எத்தனை தடவை எடுப்பாங்க அவங்க?
எத்தனை வீக்லி ஒன்ஸ் தான் எடுப்பாங்க.
அப்ப 4 வாரத்துக்கு எடுக்க போறாங்க, அவ்வளவுதானே. 4 வாரத்துக்கு எடுத்தா உங்களுக்கு கிடையாது டாக்ஸ், இதுவே கிடையாது. அது இல்லாம உங்களுக்கு ஜன்தன் வங்கி இருந்தனாக்கா அது கிடையாது. அந்த அக்கௌண்ட் பிரதமருடைய இலவச வங்கி கணக்கு இருந்தாக்கா உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சொல்லி 19 எப்படி குற்றம் சாட்ட சொல்லுவீங்க நீங்க? அப்ப நீங்க முற்றுகையிடுங்க, நீங்க போயிட்டு ஐசிஐசிஐ பேங்க் முன்னாடி முற்றுகையிடுங்க, ஹெச்டிஎஃப்சி பேங்க் முன்னாடி. ஏன்னா இவங்க எல்லாம் கோரிக்கை வைத்தது காரணமாகத்தான் ரிசர்வ் பேங்க் தன்னால சொல்லிடுவாங்களா? இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நாளைக்கு எங்களுடைய பேங்க்ல இருந்து கிட்டத்தட்ட 10-15 பேருக்கு மேல எடுக்கிறாங்க போல் இருக்கு. அது இல்லாம இந்த இன்னொன்னு கேட்டுங்க, உங்களுடைய வங்கி, நான் இந்தியன் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கேன்னா இந்தியன் பேங்க்ல நான் எடுத்தேன்னா அது கிடையாது. நான் இந்தியன் பேங்க் ஏடிஎம் கார்டை வைத்துக் கொண்டு நான் போயிட்டு ஐசிஐசிஐலயோ ஹெச்டிஎஃப்சிலையோ இல்லை வேற ஒரு பேங்க்ல எடுத்தனா தான் இந்த சட்டம் பொருந்தும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல.
இப்போ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. இப்போ எடுக்க முடியல அப்படின்னா ஸ்டேட் பேங்க்ல போய் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் வந்து அது கட்டணம் வசூலிக்கப்படுமா?
இல்ல, அதுக்கு தான் 5 தடவைன்னு சொல்றோம்.
ம்.
மற்ற பேங்க்கா இருந்தால் 5 தடவை, இந்த பேங்க்கா இருந்தால் உங்களுக்கு கட்டணமே கிடையாது,
அதே பேங்க்ல எடுத்தா வந்து கட்டணமே கிடையாது, எத்தனை தடவை வேணாலும் எடுத்துக்கலாம்.
கட்டணமே கிடையாது. அதே உங்களுக்கு மாசமான ஒரு சர்வீஸ் சார்ஜ் போட்டுருவாங்கல்ல, உங்களுக்கு மாசமான ஒரு 23 ரூபாவோ என்னமோ உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் உங்களுக்கு 13 ரூபா 23 ரூபா பேங்க்குக்கு ஏற்ற மாதிரி போடுறாங்க.
ம். ஆமா, 23 ரூபாய்.
அது வந்து மாசமான ஒரு 23 ரூபா போடுறாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு அதுதான் இது இந்த சர்வீஸ் சார்ஜ் இதுக்கு போடுறதுனால பிரச்சனை கிடையாது.
ம்.
இப்போ நீங்க மாற்று ஏடிஎம்ல போய் எடுக்கும் போது அந்த பிரச்சனை வருது. அந்த வாடிக்கையாளர் இல்லாமல் நீ வேற வாடிக்கையாளர் போய் எடுக்கும் போது அப்போ சொல்றாங்க, நீ 5 தடவைக்கு மேலே எடுத்தாக்கா உங்களுக்கு 2 ரூபா நீங்க கட்டணும் சர்வீஸ் சார்ஜ்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ அது கூட 5 தடவைக்கு மேலே தான், 5 தடவைக்கு நீங்க எடுத்தாக்க அந்த பிரச்சனை கிடையாது. அப்படி இருக்கும்போது 19 ரூபா 2 ரூபா இருக்கிறாங்க, 2 ரூபா எடுக்கிறாங்கன்னு எதுக்கு போய் சொல்லணும்? எதுக்கு இந்த பித்தலாட்டம் பண்ணணும் அந்த முதல்வர்? அப்போ மக்களை ஏமாத்துறாரு. அதாவது மத்திய அரசு மேல குறை சொல்லிட்டே இருக்கணும். மத்திய அரசை தமிழக மக்கள் மீது ஒரு பெரிய ஒரு வன்புணர்வு தூண்ட வச்சுட்டே இருக்கணும். மத்திய அரசுனாலே நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு மக்களுக்கு அவர் வந்து சொல்லிட்டே இருக்கணும். ஏன்னா அவருடைய கையாலாகாத தனத்தை மறைப்பதற்காகத்தான் இத்தனை குற்றச்சாட்டு.
ஆனா வந்து பாஜக தான் வந்து மக்களை வந்து தவறான ஒரு செயல்களில் தூண்டுவதாகவும் எதிரிகளை உருவாக்குவதாகவும் தானே ஸ்டாலின் அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
எந்த மாநிலம் குற்றச்சாட்டு சொல்லுது சொல்லுங்க, தமிழகத்தை தவிர?
தமிழகம் முதல்வர் தான் சொல்றாரு, எதிரிகளை வந்து பாஜகவினுடைய சதித்திட்டங்களுக்கு வந்து எதிராளியாக இருப்பது தமிழ்நாடும் திமுகவும் தான். திமுக வந்து சிறந்த ஆட்சி அமைப்பதால் தான் இவங்களுடைய சதித்திட்டங்கள் வந்து இங்க செல்லுபடி ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது இந்தியாவிலேயே அதிகமாக ஊழல் செய்யக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிகமாக ஊழல் செய்யக்கூடிய கட்சி திமுக. அந்த திமுகவுடைய தலைவர் தான் ஸ்டாலின். அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் அப்படிதான் பேசுவார். ஏன்னா இவர்களை ஊழல் செய்ய விடாமல் தமிழ்நாட்டை திருத்த வேண்டும் என்பதற்காக உழைத்துக் கொண்டு தான் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணாமலை அவர்களும். இவங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இத்தனை ஊழல் புகார் வெளியே கொண்டு வந்தது யார்? இவன் இவ்வளவு ஊழல் பண்ணிருக்கான். இந்த 542 கோடியாக இருக்கட்டும், இந்த 100 நாள் வேலை திட்டமாக இருக்கட்டும், டாஸ்மாக் ஊழலாக இருக்கட்டும், யார் வெளியே கொண்டு வரா? தமிழக மாநில பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை. விஜய் கொண்டு வந்தாரா? இதை பாமக கொண்டு வந்ததா? தமாக கொண்டு வந்ததா? இல்ல சீமான் கொண்டு வந்தாரா? யாருக்கு கொண்டு வந்தா? இவ்வளவு ஊழலை வெளியே கொண்டு வந்தது யாரு? பிஜிஆர் எனர்ஜியிலிருந்து, நிலக்கரியிலிருந்து, இந்த உங்களுக்கு அந்த ஜி ஸ்கொயர்ல இருந்து மொத்தத்தையும் வெளியே கொண்டு வந்தது யாரு? இவங்க பண்ண மொத்த ஊழலையும் கொண்டு வருது யாரு? பாஜக தான் கொண்டு வருது. அப்ப பாஜக என்ன அவங்க தலைவலியா தான் இருக்கும், பிரச்சனையா தான் இருக்கும்.
ஆனா அவதூறுகளின் அரசனாக செயல்படுபவர் அண்ணாமலை. சிபிஐ கிடையாது, இடி எத்தனை பேரை வேணாலும் நீங்க இங்க வந்து ரெய்டுக்கு அனுப்புங்க, அந்த சவால்களை எதிர்கொள்ள திமுக தயாராக இருக்கிறது அப்படின்னு வந்து தயாநிதி மாறன் அவர்கள் வந்து சவால் விடுத்திருக்காரு.
அதுக்கு நீங்க தயாநிதி மாறன் வந்து இவரை கேட்க சொல்லுங்க. யார? செந்தில் பாலாஜியை கேட்க சொல்லுங்க. செந்தில் பாலாஜி 400 நாள் உள்ள இருந்தார். இடி வராமையா உள்ள இருந்தார்? இடி போட்ட கேஸ்னால தானே உள்ள இருந்தார்.
இல்லை, நீங்க எத்தனை பேரை வேணாலும் அனுப்புங்க, நாங்க வந்து அதை சமாளிக்கவும் அதை வந்து சவாலாவே நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
எடுங்க, சவாலா எடுங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீ எத்தனை பேர் வேணா அனுப்பினா நான் ஊழல் செஞ்சுட்டே இருப்பேன், நீ ஆள் அனுப்பிச்சிட்டே இரு, நீ கைது பண்ணிட்டே இரு, நாங்கள் சளைக்க மாட்டோம், திரும்ப திரும்ப நாங்கள் ஊழல் பண்ணிட்டே இருப்போம்னு சொல்றது தானே இதுக்கு அர்த்தம்.
பாஜக தலைவர் தான் சர்ச்சைகளை கிளப்பிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
உங்களோட ஊழலை வெளியே கொண்டு வந்தா அது பேர் சர்ச்சையா? நீ இவ்வளவு திருடுற, நீ போய் ஒயின் ஷாப் வாசப்போல நின்று 10 ரூபா பிச்சை எடுக்கிற. இந்த தமிழக அரசு பிச்சை எடுக்குதுங்க. ஒவ்வொரு குடிகாரங்கிட்டையும் 10 ரூபா கொடுறான்னு பிச்சை எடுக்குது. செந்தில் பாலாஜியோட கவர்மெண்ட் பிச்சை எடுக்குது, முதலமைச்சரோட கவர்மெண்ட் பிச்சை எடுக்குது. ஒவ்வொரு ஒயின் ஷாப் வாசப்போல நின்று பிச்சை எடுக்கிறாங்க. அசிங்கமா இல்ல? வெக்கமா இல்ல உங்களுக்கு? ஏழை எளிய மக்கள் ஏதோ உடம்பு வலியில ஒவ்வொருத்தர் வேலை செஞ்சுட்டு குடிக்க வர்றான், அவங்ககிட்ட போய் 10 ரூபா பிச்சை எடுக்கிறீங்களா? உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? தமிழகத்துல பூரா இந்த நிலைமை இருக்குங்க. எல்லா ஒயின் ஷாப்லயுமே டாஸ்மாக்ல 10 ரூபா பிச்சை எடுக்கிறான். கொடுக்கலன்னா கெஞ்சி கேட்கறாங்க அவன், இல்லைன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணி கேட்கறான், அதிகாரமா கேட்கறான். 10 ரூபா கூட எவன் அப்பா வீட்டு காசு கேட்கற? நீ என்ன இப்ப ரீட்டைல் பிரைஸோ அதை நீ கேட்க வேண்டியதானே? ஒரு குவார்டர் பாட்டிலோட விலை என்ன அதை நீ கேட்க வேண்டியதானே? எதுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்கற? எவன் அப்பா வீட்டு காசை நீ கேட்கற? யார் கொடுக்குறா உனக்கு அந்த அதிகாரத்தை? நீ தடுக்க முடியுமா இதை? ஒரு ஒயின் ஷாப் நீ தடுத்து பாரு பார்க்கலாம். அப்ப இந்த பணம் எங்க போகுதுங்க? ஏங்க, ஒரு ஒயின் ஷாப்ல நீங்க கொள்ளையடிக்கக்கூடிய பணம் 25 கோடி ரூபா ஒரு மாசத்துக்கு நான் சொல்றது. அப்ப நீங்க கிட்டத்தட்ட பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லா 5000 பேர், 5000 ஒயின் ஷாப் இருக்கு, கணக்கு பண்ணிக்கங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 8500 கோடி. 10 ரூபா சின்ன காசுன்னு சொல்றீங்க நீங்க. 8500 கோடி ஒரு வருஷத்துக்கு. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா 5 8 40, 5 5 25, எவ்வளவு ஆச்சு? கிட்டத்தட்ட 42,500 கோடிங்க. 10 ரூபான்னு சொல்றீங்க நீங்க.
ஆனா இடி வந்து வெறும் 1000 கோடி தானே சொல்லியிருக்கு.
ஏங்க அன்னைக்கு பிடிச்சதுல 1000 கோடிங்க. அவங்க இந்த 10 ரூபானே சொல்லல, அவங்க அந்த பாட்டிலோடைய எண்ணிக்கையில தான் சொல்றாங்க. 10,000 பாட்டில் ஆர்டர் கொடுத்தா நீ 15,000 பாட்டில் இறக்குமதி பண்ற, 10,000 பாட்டிலுக்கு மட்டும் தான் டாக்ஸ் கட்டுற, மீதி 5,000 பாட்டிலுக்கு டாக்ஸ் இல்ல. அந்த டாக்ஸ் மட்டுமே அவ்வளவு கோடினாக்கா அந்த 10 ரூபான்றது நீங்க எடுத்துக்க கணக்கு. இந்த 10 ரூபா எத்தனை பேர்கிட்ட போகுது? அமைச்சருக்கு போகுது, எம்எல்ஏக்கு போகுது, எம்பிக்கு போகுது, அது இல்லாம செந்தில் பாலாஜிக்கு போகுது, அது இல்லாம செந்தில் பாலாஜி கிட்ட இருந்து முதல்வர் குடும்பத்துக்கு போகுது. இடி இந்த டாஸ்மாக் கூடிய அதிகாரிகள் வீட்டுக்கு போகுது. அப்போ இந்த கிட்டத்தட்ட 42,500 கோடி வருஷத்துக்கு நீங்க 10 ரூபான்னு ஈஸியா சொல்றீங்க, 10 ரூபான்றது ஈஸியா சொல்றீங்க. ஆனா 42,500 கோடி ஒரு வருஷத்துக்கு. இந்த 42,500 கோடியை வச்சுட்டு தமிழ்நாட்டை நீங்க என்ன வேணாலும் பண்ண முடியும். எத்தனை தடவை நீங்க தமிழ்நாட்டு மக்களை ஜெயிக்கலாம் காசை கொடுத்து. இந்த தைரியத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க.
ஆனா ரகுபதி அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. 15 நாள் ஆச்சுல்ல, இடி வந்து இப்போ வரைக்கும் தகவல் அறிக்கை வெளியிடவே இல்லை, பொய்யான தகவல் அறிக்கையை வந்து ரெடி பண்ணி வெளியிடுங்க அப்படின்னு வந்து நக்கலா ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
இது எப்படி கோர்ட்ல எல்லாம் இருக்கு இந்த கேஸ்?
ம்.
முதல்ல இவரே இதை பத்தி பேசக்கூடாது. கண்டெம்ட் ஆஃப் the court. இது கோர்ட்ல இது நிலுவையில் இருக்கு. நீ இதை இந்த வழக்கை ரத்து பண்ண சொல்லி நீ கோர்ட்ல சொல்லியிருக்கிற.
ஆமா.
அவங்களே குழம்பி போய் எனக்கு இந்த வழக்கில் நாங்களே வெளியே போறோம் ஜட்ஜே சொல்லிட்டாங்க. அப்போ இன்னொரு ஜட்ஜை நியமிக்கணும். அதுக்கப்புறம் தான் இவங்க கூட்டி அறிக்கையை கொடுப்பாங்க. கரெக்டுங்களா இல்லையா? அதுக்கப்புறம் தான் இவங்க தெளிவான முடிவு கிடைக்கும்.
ஆனா இடி வந்து பொய்யான தகவல் அறிக்கையை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு.
இல்ல இல்ல, அவங்க அப்படித்தானே பேசுவாங்க. பின்ன நாங்கள் இவ்வளோ ஊழல் செஞ்சோம், நாங்கள் இவ்வளோ அதனால இடி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? பொய்யா எப்பவுமே திருடா என்ன சொல்லுவான்? நான் திருடன் தானே சொல்லுவான்.
ம்.
அப்போ ரகுபதி அப்படி சட்டத்துறை அமைச்சராக இருக்க ஒரு ரகுபதிக்கு இந்த சட்டம் கூட தெரியலன்னா அப்புறம் இது வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்க கேஸு. இந்த கோர்ட்டில் தான் இவங்க இதை தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. யார் என்னென்ன பண்ணீங்க, என்னென்ன பிடிச்சிங்க, எல்லாத்தையும் கோர்ட்டில் தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் இன்னும் புது நீதிபதியை நியமிக்கல, 2 நீதிபதி விலகிட்டாங்க. அந்த புது நீதிபதி நியமிக்கும் போது தான் இடி போய் அங்கே தகவல் கொடுப்பாங்க, எவ்வளோ கொள்ளை நடந்திருக்கு, எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்கு இந்த திமுக அரசு, இந்த திமுக கருணாநிதி குடும்பம் எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்குன்னு அப்புறம் தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த ஒரு சின்ன விஷயம் கூட இந்த அமைச்சருக்கு தெரியலன்னா
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து பிரஸ் மீட்ல வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அதுல முக்கியமா வந்து இன்னும் 2 வாரத்துல வந்து நான் வந்து எப்படி இருப்பேன், எங்க இருப்பேன் அப்படிங்கிறது தெரியாது. நான் தொண்டனாக இருக்கலாம், ஆனா இங்க இருக்கக்கூடிய வந்து அசுத்தங்களை வந்து நான் வந்து சுத்தம் பண்ணிட்டு தான் இருப்பேன், பாஜகவின் தொண்டனாக நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாஜகவின் தலைவர் மாற்றப்படுகிறாரா?
2026 வரைக்கும் பாஜக தலைவராக அண்ணாமலை மட்டும் தான் இருப்பார். அதில் மாற்று கருத்து இருக்காது. ஏன்னா தேசிய தலைமை இவரை போன்ற ஒரு தலைவரை விட்டு விட்டால் தமிழகத்தில் இனி பாஜக 18% ஓட்டுக்கு மேலே எடுக்க முடியாது. இந்த 18% ஓட்டை தக்க வைக்கணும். இது என் தனிப்பட்ட கருத்து. ஒரு பாஜக தொண்டனாக, மக்களுடைய பல்ஸை பார்த்தவனாக நான் சொல்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. அண்ணாமலை என்ற தலைவர் பாஜகவில் இங்கே 2026 வரைக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த 18% ஓட்டு நமக்கு சஸ்டெயின் ஆகும். அண்ணாமலை என்ற ஒரு நபரை நீங்கள் தலைவர் பதவியிலிருந்து எடுத்து விட்டால் அது மிகவும் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையாக தமிழக பாஜக அமைந்துவிடும். தொண்டர்களுக்கு ஒரு கடினமாக சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அண்ணாமலை அவர்கள் 2026 வரைக்கும் இருக்கணும். அப்போதான் இந்த ஊழல் என்ற பிசாசு, இந்த ஊழல் என்ற தீய சக்தி திமுக துடைத்தெறியப்படும் தமிழகத்தில். ஏன்னா இன்னைக்கு இவர் இருக்கிறாருன்னு நம்பி எவ்வளோ மக்கள், அதாவது சோசியல் மீடியா இல்லாமல் பொங்குறாங்க இன்னைக்கு. காரணம், ஒரு தைரியமான ஒரு நபர் இருக்கார் நமக்கு பின்னாடி. இந்த ஊழலை வெளியே கொண்டு வந்தாக்கா, இப்போ இந்த ஊழல் நடந்திருக்குன்னு வெளியே கொண்டு வந்தது யார்? ஏதோ ஒரு மக்கள் தான் அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. கரெக்டுங்களா? அதே மாதிரி டாஸ்மார்க்கும் சரி, யாரோ ஒரு மக்கள் சொல்லியிருப்பாங்க. எல்லா ஊழலுமே அப்படிதாங்க. யாராச்சும் ஒருத்தர் மூலியமா யாருக்கிட்ட போனால் வெளியே வரும். அப்போ அண்ணாமலை என்ற ஒரு நபரிடம் இதை தெரியப்படுத்தினாக்கா அதை வந்து அவர் வெளியே கொண்டு வருவார், அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வருவார், அந்த ஊழல் வெளிப்படும், அப்போ குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கும். அதே போல தாங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததும் தகவல் தெரிஞ்சது அண்ணாமலைக்கு. இன்னைக்கு எவ்வளோ பெரிய பேசு பொருளாக மாறி அந்த பொருளுக்கு தேவையான ஒரு நியாயம் இன்னைக்கு கிடைக்குதுன்னு சொன்னால் யார் காரணம்? அண்ணாமலை என்ற ஒரு நபர் தானே காரணம்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த 100 நாள் கழிச்சு அண்ணாமலை அவர்கள் வந்து அவர்களுடைய அறிக்கையும் ஆதாரங்களையும் வெளியிடவே இல்லையே.
எந்த 100 நாள் கழிச்சு?
அண்ணா யூனிவர்சிட்டியோட விவகாரத்துல வந்து 100 நாள் நானே டைம் கொடுக்குறேன், ஆதாரங்களை வெளியிடவில்லைன்னா நான் வந்து கண்டிப்பா வந்து ஆதாரங்களை வெளியிடுவேன், சரியானவர்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கணும், கிடைக்கலன்னா வெளியிடுவேன்னு சொன்னாரு.
இல்லை, அதுதான் கோர்ட்டில் இருக்குல்ல கேஸு.
ம்.
இப்போ இவர் தான் குற்றவாளின்னு.
அதான் கோர்ட்ல இருக்கு. ஆனா அதுக்கான டைமிங் வந்து ஏன்னா அப்பவே கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
ஆமாம்,
இப்போ வந்து 100 நாள் வந்து தாண்டிடுச்சு இல்லையா?
இல்லை 100 நாள் தாண்டினாலும் அவர் என்ன சொல்ல வர்றாருனாக்கா நீங்களா ஒப்புக்குங்கன்னு சொல்கிறாரு.
ம்.
இப்போ 100 நாள் கொடுத்துட்டார் டைம். இவங்க இது வரைக்கும் நான் தான் அந்த சாரன்னு யாரும் ஒன்றும் வெளியே வரல. அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்ச நாள் அதுக்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார். அது எடுக்காமலாம் இருக்க மாட்டார். அவர் சொன்னால் செய்வார். அதனால தான் ஒரு மக்கள் அவர் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க.
இப்போ அதிமுகவின் பொதுச் செயலாளர் வந்து டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து 6ஆம் தேதி வந்து மோடி அவர்கள் சென்னை தமிழகத்துக்கு வராரு. இந்த டைம்ல அதிமுகவினோட பொதுச் செயலாளர் எடப்பாடியும் ஓபிஎஸும் 2 பேரும் சேர்ந்து சந்திக்க போறதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ஆனா இதுல செங்கோட்டையன் வந்து மீண்டும், அதாவது போன வாரம் டெல்லி போயிருந்தாரு, இப்போ மீண்டும் வந்து டெல்லி போறதாக ஒரு தகவல் இருக்கு. இப்போ அதிமுகவினுடைய தலைமையை மாற்றுவதற்காக மத்திய அரசாங்கம் வந்து ஏதாவது தலையீடு ஏதாவது இருக்கா?
இல்லை, அதிமுகவோட தலைமையை மாற்றுறதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு பாஜகவுக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது.
கிடையாது. ஆனா வந்து
பாஜகவும் வந்து மூக்க நுழைக்காது. அவங்களோட உட்கட்சி விவகாரத்தில் பாஜக மூக்க நுழைக்காது. அது வந்து தெளிவாக சொல்லிட்டார்.
ம்.
அமித்ஷாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, மோடி அவர்களாக இருந்தாலும் அது உங்கள் உட்கட்சி விவகாரம். நீங்கள் அவங்கள சேர்க்கறது இவங்களை சேர்க்கறதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். கூட்டணி என்று பேச்சுவார்த்தை வரும்போது அமித்ஷா அவர்களே சொல்லிவிட்டார், தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான கூட்டணி தான் தமிழகத்தில் அடுத்த கட்டமாக ஆட்சி அமைக்கிறதுக்கு நாங்கள் கூட்டணியில் இருக்கோம். யார் அமித்ஷா என்ன சொல்கிறாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான கூட்டணி தான் இங்கே அமையும்னு சொல்கிறார். அப்படி இருக்கும்போது இது வரைக்குமே உங்களுக்கு தெரியும், பாமக இருக்காங்க, உங்களுக்கு தமாக இருக்கிறாங்க, உங்களுக்கு இவங்க ஜான் பாண்டியன் இருக்காரு, நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு 15 கட்சி இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ ஏடிஎம்கேன்ற கூட்டணி மட்டும் தான் அங்கே இல்லை. இப்போ ஏடிஎம்கே இப்போ யார் வேணாம்னு சொல்கிறாங்களோ அவங்களே இப்போ கூட்டணி விஷயம் பேசலாம்னா கூட அவங்க அமித்ஷாவை சந்தித்து வந்ததில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்க தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. அப்போது இவங்க எல்லாரும் இப்போ ஒருங்கிணைந்த அதிமுக என்ற ஒரு விஷயம் வரும்போது தான் அது வந்து வெற்றிக்கான பலன் கிடைக்கும்.
இப்போ சீமானையும் வந்து நாம் தமிழரையும் உள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கதா ஒரு தகவல் இருக்கு.
அதை நாம தமிழர் கட்சி அவரே சொல்லியிருக்காரு, திமுக என்ற தீய சக்தியை ஒழிப்பதற்கு நான் யார் கூட வேணா கை கோர்த்து ரெடியாக இருக்குன்னு நான் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்னார்.
ம்.
அது திமுக என்ற தீய சக்தியை ஒழிக்கணும்னா நான் எந்த எல்லைக்கும் போவதுக்கு தயார்னு சொன்னார். அவரே சொன்னார்.
ம்.
அதை அது நம்ம என்ன புதுசாக அவர் போய் சேர்க்கணும், அவரே சொல்லியிருக்காரு அந்த கருத்தை.
ம். கண்டிப்பா வந்து இந்த ஒரு கூட்டணி வந்து பெருசா பலமாக அமையும்.
எல்லாருடைய தாட்டுமே இப்போ நீங்கள் எல்லா தலைவருமே பேசுறதை பார்த்தீங்கன்னாக்கா திமுக என்ற ஒரு கொடிய தீய சக்தி தமிழகத்தில் இருக்கக்கூடாது.
ஆனா அதிமுகவும் பாஜகவும் வந்து கள்ள தொடர்புல இருக்கு அப்படிங்கிறத நாங்க அப்பவே சொன்னோம் அப்படின்னு வந்து அமைச்சர் ராஜேந்திரன் குற்றம் சாட்டியிருக்காரு.
இதுல என்னங்க கள்ள தொடர்பு நல்ல தொடர்பு? என்னங்க நீங்க கூட்டணி வச்சுட்டா மாட்டாங்க நல்ல தொடர்பு, நாங்க கூட்டணி வச்சுட்டா கள்ள தொடர்பா? ஏங்க உங்களை கழிவு வைகோ கழுவி ஊத்தாததா, உங்களை சீமான் கழுவி ஊத்தாததா, உங்களை முத்தரசனும் பாலகிருஷ்ணனும் உங்களை எவ்வளவு கழிவு, அவங்க வந்து மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போது எப்படிலாம் பேசினாரு? வைகோ பேசலையா? என் பிணம் கூட உங்ககிட்ட கூட்டணி வைக்காது, நான் எப்படி உன்னை தமிழனாக தலைவனாக ஏற்றுக்கொள்வேன் அப்படின்லாம் சொல்லலையா வைகோ?
அவர் தானே சார் கூட்டணியில இருக்காரு.
சொன்னவர் தாங்க போய் சேர்ந்தாரு. அப்போ உங்களுக்கு வெக்கமான சூடு சொன்ன இல்லையா? எப்படி சேர்த்துக்கிட்டீங்க? இல்ல சேர்ந்தவருக்கு வெக்கமான சூடு சொன்ன இல்லையா? இல்ல சேர்த்துக்கிட்ட உங்களுக்கு இல்லையா? எவ்வளவு கழிவு ஊத்துனாரு. உலகத்திலேயே இவ்வளவு மோசமாக திமுக விமர்சித்த ஒரு தலைவர் யாருமே கிடையாது வைகோ மாதிரி. அந்த வைகோவே கூட்டணியில வச்சுக்கிட்டு 2 சீட்டு கொடுத்து உட்கார வச்சிருக்கீங்களா? அந்த கட்சியை காலி பண்ணீங்கல்ல. அதே நிலைமை தான் மற்ற கட்சி, அவர் கூட கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிக்கும் அந்த நிலைமை வரும். இன்னைக்கு பாருங்க, வேல்முருகனை முந்திரி கோட்டைன்னு சொல்லிட்டீங்க, எப்ப பார்த்தாலும் முந்திரி கோட்டை மாதிரி முந்திக்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா,
அப்போ உங்க கூட இருந்தாலும் அவங்களை அடிமையாக தான் நீங்க வச்சிருப்பீங்க. எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒரு திராணி கூட அவர் கூட இருக்கிற கூட்டணி கிடையாது. இன்க்ளூடிங் இந்த செல்லு பறந்த சேர்த்து சொல்றேன். இந்த இந்தி விவகாரத்துல, இந்திய திணிப்பு விவகாரத்துல ஏங்க ராகுல் காந்தி இந்த வரைக்கும் வாய் திறக்கல? ஏங்க சோனியா காந்தி இது வரைக்கும் வாய் திறக்கல? ஏன் வாய் திறக்கல சொல்லுங்க? பேசியிருக்கணும்ல. இந்திய கூட்டணி தானே நீங்க.
கண்டிப்பா. ம்.
இந்தியாவில் தமிழ்நாட்டிலேயே இந்திய திணிக்கிறீங்க, நீ பேச வேண்டியதானே?
அவங்களே ஹிந்தி தானே சார் பேசுறாங்க.
அப்போ உன்னுடைய கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு கட்சி மட்டும் இந்தி திணிப்பு ஏத்துப்பாங்க, நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா?
ம்.
இதெல்லாம் கதையாங்க இருக்கு. இப்போ ராகுல் காந்தி வர, ராகுல் எந்த மொழியில பேசுவாரு? மற்ற ஸ்டேட்லாம் போறாரு, எந்த மொழியில பேசுறாரு? பிரச்சாரம் பண்றாரு, இந்தியில தானே பண்றாரு.
ஹிந்தியில தான்.
அப்ப நீ அவர் கூட்டணியில சேர்க்காம இருப்பியா? அப்போ பாஜக செய்தா மட்டும் இந்தி திணிப்பு, இதே காங்கிரஸ் செய்தா இந்தி திணிப்பு கிடையாதா? இதை கொண்டு வந்தே காங்கிரஸ் தாங்க. இதை இந்தி திணிப்புங்கிற இந்தி விஷயத்தை கொண்டு வந்தே காங்கிரஸ் தானே. இதே மாதிரி இப்பதான் புதுசா வந்துட்டு பிஜேபி கொண்டு வர மாதிரி சொல்றீங்க. இது எல்லாமே இவங்க யூபிஏ கவர்மெண்ட்ல இருக்கும்போது நடந்தது. 10 வருஷமாக கூட்டணியில் இருந்தாங்க. யாருக்கிட்ட இவங்க? அப்பயே உங்களுக்கு பிஎம்சின்ற ஒரு திட்டம் இருந்துச்சு, அப்பயே உங்களுக்கு வந்து நவோதயா பள்ளிகள் இருந்துச்சு, அப்போதைய கேந்திரிய வித்யாலயா இருந்துச்சு, அப்பயே சிபிஎஸ்சி ஸ்கூல் இருந்தது. எல்லாமே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. அப்பெல்லாம் நீ கேள்வி கேட்கல, அப்பெல்லாம் நீ கூட இருந்த. அப்போ இந்த 100 நாள் வேலை திட்டமும் இருந்துச்சு, அப்பயும் நீ வாயை திறக்கல. அப்பயும் இந்த இடிஐடி இருந்தது, அப்பயும் வாயை திறக்கல. அப்போ இப்போ மட்டும் வாயை திறக்கல. எல்லாமே உங்க கூட்டணி. இப்போ பிஜேபி எது புதுசாக கொண்டு வரலங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அதே நிலைப்பாடு தான் இப்பயும், அதே தான் சொல்லுது. மூன்றாவது மொழியை கத்துக்குங்க காங்கிரஸும் சொல்லுச்சு, பிஜேபியும் சொல்லுது. அதே தான் அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு அவங்களும் நிதி கொடுத்தாங்க, நம்மளும் நிதி கொடுக்குறோம். இது முக்கியமாக அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் என்ன ஒரு ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ மத்திய அரசு நிதி கொஞ்சம் தாமதமாச்சுனாக்கா அந்த நிதியை தமிழக அரசு கொடுத்துடணும். இது நம்ம கொண்டு வரல, இது கொண்டு வந்து காங்கிரஸ் பீரியட்ல. லேட் ஆகுது இல்லையா, எவ்வளவு பீரியட் லேட் ஆகுதோ அதுக்கு 0.25 வட்டி போட்டு மத்திய அரசு கொடுத்துரும்.
ம்.
அந்த மத்திய அரசு கொடுக்காம இருக்காது. லேட் ஆகுதுன்னா அது எதனால லேட் ஆகுதுன்னும் போது தமிழகத்துல இந்த விஷயத்துல ஊழல் நடந்திருக்கு. இது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இவங்க லேட்டா பணம் கொடுத்துருக்காங்க தமிழக அரசுக்கு. அப்பெல்லாம் பேசல, அப்பெல்லாம் இந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் பேசல. இப்போ மட்டும் வாய் திறந்து பேசுறா, வாய்க்கிலே போய் சொல்றாரு நல்லா. அப்போ லேட் ஆச்சுனாக்கா இந்த பணம் வரலன்னு சொன்னா தமிழக அரசு அந்த பணத்தை கொடுத்து அவங்களுக்கு சரி கட்டிடணும். யாருக்கு? 100 நாள் வேலை திட்ட வேலையாட்களுக்கு பணம் கொடுத்து சரி பண்ணிடணும். அதுக்கப்புறம் மத்திய அரசு எவ்வளவு நாள் லேட் ஆகுதோ 0.25% ஓட்டு இது வட்டி போட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்.
ப்ரொசீஜர்.
அப்படி இருக்கும்போது நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கல எவ்வளவு போய் சொல்லுவீங்க?
மக்கள்கிட்ட? இனி மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயுமே தெளிவாக இருக்கிறனால உடனுக்குடனே தெரியுது. இப்போ தலைவர் வந்தோடனே ஆதாரத்தை வெளியிட்டார். ஏ நீ எங்கெங்கெல்லாம் போயிருக்க பாடுறா, 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லிட்டு நீ மாநாட்டுக்கு போயிருக்க, 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லிட்டு நீ பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்க, அப்போ நீ வேலையே செய்யல, வேலையை செய்யாமல் நீ பணத்தை நிதி கொடுன்னு எப்படி கொடுப்பாங்க? அதே மாதிரி தான் பிஎம்சி திட்டத்தை நீ அமல்படுத்தாமல் பணம் கொடுன்ற எப்படி கொடுப்பாங்க? அப்போ எந்த விஷயமும் நீ செய்ய மாட்டே, பணத்தை மட்டும் கொடுன்னு எப்படி கொடுப்பாங்க? இதுலேயே நீ தான் அதிகமாக வாங்குற. இந்தியாவிலேயே அதிகமாக இந்த 100 நாள் வேலை திட்டம் நிதி வாங்குறது தமிழ்நாடு, 39,000 கோடி வாங்கியிருக்க 4 வருஷத்துல. அப்புறம் என்ன தார்மீக அடிப்படையில் கொடுக்கலன்னு சொல்றீங்க?